ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா உலக வலிமை கொண்ட ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடு. இஸ்ரேல் மாயம் கொண்ட இராணுவ சக்தி கொண்ட நாடு. ஆனால் இந்த இரண்டு நாடுகளும் நடுங்கும் ஒரு பெயர், அதுதான் ஹவுத்திகள். இந்த ஹவுத்திகள் என்பவர்கள் யார்? ஷியா இஸ்லாமிய கிளர்ச்சி இயக்கம் இந்த ஹவுத்திகளாகும். ஏமனில் இவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்களை அன்சார் அல்லா, அதாவது அல்லாவின் ஆதரவாளர்கள் என்று அழைக்கின்றார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஹுசைன் பத்ருதீன் அல் ஹவுத்தி என்ற இஸ்லாமிய மதபோதகரால் தொடங்கப்பட்டதுதான் ஹவுத்தி இயக்கமாகும். இவர் ஏமனில் இஸ்லாமிய ஒழுக்கங்களை வலியுறுத்தினார். அதே நேரம் அமெரிக்கா இஸ்ரேலிய கூட்டாண்மைக்கு எதிராக பேசினார். இரண்டாயிரத்தி நாலில் ஹுசைன் ஹவுத்தி கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய சகோதரர் அப்துல் மாலிக் அல் ஹவுத்தி அந்த இயக்கத்தினுடைய தலைவராக திகழ்கின்றார். ஹவுத்திகளினுடைய இலக்குகள் என்று பார்க்கின்ற போது ஏமனில் இஸ்லாமிய சட்டங்களை உருவாக்குவது, மத அடிப்படையிலான அழுத்தங்களை எதிர்ப்பது, அமெரிக்கா, இஸ்ரேல், சவுதி அரேபியா போன்ற வெளிநாடுகளின் மீட்பு பணியை கண்டிப்பது, அதே நேரம் ஈரானின் புரட்சிகரமான சிந்தனைகளை இவர்கள் பின்பற்றுகின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஹவுத்திகள் ஏமனின் தலைநகரான ஜனாவை கைப்பற்றினார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஹவுத்திகளை முடக்குவதற்காக சவுதி அரேபியா தலைமையிலான ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. இந்த கூட்டணியினால் விமானப்படைகள் மூலமான தாக்குதல்கள் தொடங்கியது. இதுதான் ஏமன் உள்நாட்டு போர் என்று கூறப்படுகின்றது. இந்த ஹவுத்திகளுக்கு மிசைல்கள், ட்ரோன்கள், இராணுவ பயிற்சி மற்றும் நிதி ஆதரவு போன்றவற்றை ஈரான் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அமெரிக்கா என்பன குற்றம் சாட்டுகின்றன. அதே நேரம் லெபனானில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஹவுத்திகளுக்கு இராணுவ பயிற்சிகள் மற்றும் உளவுத்தகவல்களை வழங்கி அவர்களை இஸ்ரேல் மற்றும் மேற்குலகத்துக்கு எதிரான சக்திகளாக திசை திருப்பி விடுகின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஹவுத்திகளினுடைய ஆயுத சக்தி என்பது சமகாலத்தில் மிகவும் அதிகரித்திருக்கின்றது. இரண்டாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கின்ற இஸ்ரேலை மிகவும் துல்லியமாக தாக்குகின்ற அளவிற்கு இவர்களுடைய பலம் தற்பொழுது விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. அதே நேரம் அமெரிக்காவினுடைய யுத்த கப்பல்கள், விசேடமாக ஸ்டெல்த் வகை போர் விமானங்களை தாக்கி அழிக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் பிரம்மாண்டமாக உருமாறியிருக்கிறார்கள். விசேடமாக இவர்களிடம் ballistic missiles, cruise missiles, suicide ட்ரோன்கள், ஆன்டிசிப்ஸ் மிசைல்ஸ், அதே நேரம் R P Gs, A K forty seven, I E Ds போன்ற அற்புதமான ஆயுதங்கள் இவர்களிடம் தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றது. இவர்களிடம் இருக்கின்ற பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று பார்க்கின்ற போது ஸ்கியாட், புர்கான் டூ எச் போன்ற பாலிஸ்டிக் மிசைல்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ்களை கொண்டு சவுதி அரேபியாவினுடைய நகரங்களை தாக்குகின்ற வல்லமை இவர்களிடம் இருக்கின்றது.
அதே நேரம் இவர்களிடம் குவாட்ஸ் ஒன், குவாட்ஸ் டூ ஆகிய குரைஸ் மிசைல்கள் இருக்கின்றன. துல்லியமான தாக்குதல்களுக்கு பெயர் வாங்கிய இந்த குவாட்ஸ் ஒன், குவாட்ஸ் டூவை கொண்டு தற்பொழுது இவர்கள் ரெட் சீயை கலக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஜமாட் த்ரீ, ஜஹீத் போன்ற ஈரானிய ட்ரோன்களுக்கு நிகரான ட்ரோன்கள் இவர்களிடம் இருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் சூசைட் ட்ரோன்களாகும். அதே நேரம் வர்த்தகத்தினுடைய இதயம் என்று கூறப்படுகின்ற ரெட் சீயில் ஆன்டிசிப் மிசைல்களை வைத்து இவர்கள் ஆடுகின்ற ஆட்டத்திற்கு அளவே இல்லை. கடந்த காலத்தில் ஹவுத்திகளினுடைய மிக முக்கியமான தாக்குதல்கள் என்று பார்க்கின்ற போது சவுதி அரேபியா மீதும் யுஏஇ மீதும் ரெட் சீ மீதும் இவர்கள் மேற்கொண்ட தாக்குதல்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முகவரியை பெற்றுக் கொடுத்தது. குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய Abha airport, Aramco oil facility மீது இந்த ஹவுத்திகள் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதே நேரம் சவுதி அரேபியாவினுடைய ரியாத்தை நோக்கி புர்கான் வகை மிசைல்களை இவர்கள் பல தடவை ஏவியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் காரணமாக சவுதி அரேபியா பல்வேறு விதமான பாதிப்புகளை அடைந்ததோடு மட்டுமன்றி பாரிய அச்சுறுத்தலுக்கும் இவர்களால் உள்ளாகி இருக்கின்றது. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹவுத்திகள் அபுதாபி மீது ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸ் கொம்போ கொண்டு தாக்கினார்கள். இந்த ஹவுத்திகளினுடைய தாக்குதல்களில் மிகவும் ஆக்ரோஷமானது அல்லது உலகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற தாக்குதல் எது என்று கேட்டால் அது நிச்சயமாக ரெட் சீ மீது செல்கின்ற கப்பல்கள் மீது இவர்கள் மேற்கொள்கின்ற தாக்குதல்கள் தான். குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு சொந்தமான வணிக ரீதியான கப்பல்களை இவர்கள் இலக்கு வைத்து தாக்குவதன் காரணமாக உலக பொருளாதாரம் தற்பொழுது ஆட்டம் காண தொடங்கி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக உலகினுடைய வர்த்தக பாதை தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் இடையிலான யுத்தத்திற்கு பின்னர் ஹவுத்திகள் இஸ்ரேலை தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து அவர்கள் இஸ்ரேலை தாக்குகின்றார்கள். அதுவும் துல்லியமாக தாக்குகின்றார்கள். கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹவுத்திகள் ட்ரோன்கள் மற்றும் மிசைல்களை கொண்டு இஸ்ரேலை தாக்கினார்கள். தற்பொழுது இஸ்ரேல் காசா மீது மேற்கொண்டு வருகின்ற இராணுவ நகர்வுகளுக்கும் தாக்குதல்களுக்கும் மிகவும் கன கச்சிதமாகவும் துல்லியமாகவும் இஸ்ரேலை நாங்கள் தாக்குவோம் என்று இந்த ஹவுத்திகள் தற்பொழுது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த ஹவுத்திகளால் தற்பொழுது உலக வர்த்தகத்தின் மிக முக்கியமான பாதை தற்பொழுது சுருங்கத் தொடங்கி இருக்கின்றது. மிகவும் மர்மமாகவும் மோசடியாகவும் அதிரடியாகவும் வர்த்தக கப்பல்களை நோக்கி இவர்கள் அதிரடியாக சாறை சாறையாக மிசைல்களை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஹவுத்திகளினுடைய ஆட்டத்தை தடுப்பதற்காக அமெரிக்கா ஆபரேஷன் ப்ராஸ்பெரிட்டி கார்டியன் என்ற மிஷனில் இராணுவ கப்பல்களை ரெட் சீக்கு அனுப்பி வைத்திருக்கின்றது. அந்த கப்பல்களை கூட தற்பொழுது ஹவுத்திகள் தாக்க தொடங்கி இருக்கின்றார்கள்.
இந்த ஹவுத்திகளை எப்படி பார்ப்பது என்கின்ற ஒரு கேள்வி தற்பொழுது உலகரங்கில் தோன்றியிருக்கின்றது. இவர்கள் ஈரானின் இராணுவ தடங்களை அல்லது இராணுவ வியூகங்களை விரிவுபடுத்துகின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பா, அல்லது அமெரிக்கா, இஸ்ரேல், சவுதி தலைமையிலான கூட்டணியின் வலிமையை சவாலுக்குட்படுத்தும் ஒரு ப்ராக்சி ஃபோர்ஸஸா, இல்லை இவர்களோடு ஜமாஹிரிய எதிர்ப்பு போராளிகளா? ஒரு மதக்கல்வி இயக்கமாக ஆரம்பித்து ஒரு ஆயுத இயக்கமாக மாறி இன்று உலக வல்லரசுகளுக்கே சவால் விடுகின்ற ஒரு அமைப்பாக இது மாறி நிற்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாலில் உலகமே இவர்களை பார்த்து வியந்தது. ஒரு ஏழை கிளர்ச்சி படை ஒரு நாட்டினுடைய தலைநகரத்தை அசால்ட்டாக கைப்பற்றியது. இன்று ரெட் சீ உலக வர்த்தக கப்பல்களுக்கு ஒரு சாவு குழியாக மாறி நிற்கின்றது. இந்த ஹவுத்திக்கள், ஹமாஸ், ஹிஸ்புல்லா எல்லாம் ஒரே குழுதான். இவர்கள் ஈரானின் ப்ராக்சி இராணுவங்கள் என்று கூறலாம். அமெரிக்கா, இஸ்ரேல், சவுதி அரேபியா என்று யாரையும் பார்த்து பயப்படாமல் கண்மூடித்தனமாக தாக்குகிறார்கள். இன்று உலகத்தையே கேள்விக்குள்ளாக்கும் ஒரு புதிய சக்தியாக ஹவுத்திகள் வளர்ந்து நிற்கின்றார்கள். இவர்களின் பின்னணியில் ஈரான் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகின்றது. இவர்களிடம் இருக்கின்ற மிசைல்கள், ட்ரோன்கள், இவர்களுடைய பயிற்சி எல்லாமே ஈரானின் உதவியுடன் ஒரு இது ஒரு ஓப்பன் சீக்ரெட் ஓர் என்று கூறலாம். தீ அல்லது நெருப்பு வளர்வதற்கு ஒரு வேர் தேவை. அந்த வேர் ஹவுத்திகள். இன்று ஒட்டுமொத்தமான உலகின் பொருளாதாரத்தையும் விழுங்கி நிற்கின்ற இந்த ஹவுத்திகளால் உலகம் எதிர்காலத்தில் எவ்வகையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளப் போகின்றது? இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கலாம். நன்றி.